அல்லாவின் திருப்பெயரால். மதுரை மாவட்ட மனிதநேய மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பாக ஒருநாள் தர்பியா நல்ஒழுக்க பயிற்சி முகாம். மனிதநேய மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநில நிறுவன தலைவர் பாளை எஸ். ரஃபீக் அவர்கள் கலந்து கொண்டு பயிற்சி அளிக்கிறார்கள். இந்நிகழ்ச்சியில் மனிதநேய மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநில துணைத் தலைவர் தக்கலை சையது அலி அவர்களும், மனிதநேய மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநிலச் செயலாளர் ஜலால் முகமது அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ். நாள் பிப்ரவரி 16, 2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று. இடம் சந்திரகலா நகர், கல்மேடு, மதுரை மாவட்டம். உள்ளத்தை பண்படுத்தும் ஒழுக்கவியல் பயிற்சி. உமக்கு அறிவு இல்லாததை நீர் பின்பற்றாதீர். செவி, பார்வை, உள்ளம் ஆகிய அனைத்துமே விசாரிக்கப்படுபவையே. அல் குர்ஆன் அத்தியாயம் 17, வசனம் 36. இவன் மனிதநேய மக்கள் முன்னேற்றக் கழகம், தவ்ஹீத் பிரச்சார பேரவை, மதுரை மாவட்டம். தொடர்புக்கு 81 24 73 53 31. அஸ்ஸலாமு அலைக்கும்.